Praise the Lord. இந்த காலை வேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். ரெண்டு கொரிந்தியர் நான்கு அதிகாரம் பதினேழாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. இந்த வசனத்தில் பவுல் கொரிந்திய சபைக்கு நிருபத்தில் எழுதுகிறாரு, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் அதிக கன மகிமையை உண்டாக்கும் என்று எழுதுகிறார். பிரியமானவர்களே, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நாம் நாம் காண்கிறவைகளெல்லாம் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகள் நித்தியமானவைகள். இயேசுவை நாம் இன்னும் காணவில்லை, பரலோகத்தை நாம் இன்னும் பார்க்கவில்லை, பரம எருசலேமை நாம் இன்னும் பார்க்கவில்லை. நாம் பார்க்கிறதெல்லாம் இந்த உலகத்தை பார்க்கிறோம், உலகத்தில் உள்ளதான பொருட்களை பார்க்கிறோம், உலகத்துடைய மேன்மைகளை பார்க்கிறோம், உலகத்தில் உள்ளவருடைய மாய்மாலமான அன்பை பார்க்கிறோம், உலகத்தாருடைய ஒவ்வொரு காரியங்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பவுல் சொல்கிறாரு, காணப்படாதவைகளை நோக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கிவிட நீங்கி விடுகிறதான லேசான உபத்திரவம். அப்போ காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிறவர்களுக்கு, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த லே உபத்திரவம், லேசான உபத்திரவம் நீ சீக்கிரமாய் நீங்கும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்ம அநேகருடைய வாழ்க்கையில் பலவிதமான உபத்திரத்தின் ஊடாக நாம் போய் கொண்டிருக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில் உபத்திரவம் ஒரு பெரிய ஒரு ஒரு சோதனையாக காணப்படுகிறது. அநேகர் இன்றைக்கு உபத்திரவத்தை விரும்புகிறதில்லை. அநேகருடைய வாழ்க்கையில் உபத்திரவம் வந்துவிட்டால் சோர்ந்து போகிறார்கள், சிலர் பின்வாங்கி போகிறார்கள், சிலர் இருதய கடினப்படுகிறார்கள், சிலர் ஆண்டவரை கெட்டியாய் பிடித்து கொள்ளுகிறார்கள். ஆண்டவருடைய வாழ்க்கையில் இந்த உபத்திரவம் வந்திருக்கிறது, இல்லை நின்று பிடிக்கக்கூடிய கிருபை தாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை உறுதியாக பற்றி கொள்கிறார்கள். பலதரப்பட்டதான சூழ்நிலையில் நம்ம காணப்படுகிறோம். இந்த உபத்திரவம் எனக்கு ஒரு விதமான உபத்திரவமாக இருக்கும், உங்களுக்கு ஒரு விதமான உபத்திரவமாக இருக்கும், உங்களுடைய வீட்டில் உள்ள மற்ற நபர்களுக்கு ஒரு விதமான உபத்திரவமாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஒவ்வொரு ஒரே விதமான உபத்திரவம் இல்லை, ஒவ்வொரு விதமான உபத்திரவமாய் காணப்படுகிறது. இந்த உபத்திரவம் யார் மூலமாய் வருகிறது? சிலருக்கு கணவன் மூலமாய் வருகிறது, கணவன் உபத்திரவப்படுத்துகிறார். சிலரை மனைவி உபத்திரவப்படுத்துகிறார்கள், சிலரை சிலருடைய வாழ்க்கையில் பிள்ளைகள் உபத்திரவப்படுத்துகிறார்கள், சிலருடைய வாழ்க்கையில் பெற்றோர் உபத்திரவப்படுத்துகிறார்கள், சிலரை அக்கம் பக்கத்தினர் உபத்திரவப்படுத்துகிறார்கள், சிலரை நம்பினவர்கள் உபத்திரவப்படுத்துகிறார்கள். இப்படி பலவிதமான நபர்கள் நம்மை உபத்திரவப்படுத்துகிறார்கள். இவர்களெல்லாம் ஆண்டவர் நம்மை உபத்திரவப்படுத்தும்படியாக ஏற்படுத்தினதான ஒரு ஆயுதங்களாக இருக்கிறார்கள். இவர்கள் உபத்திரவப்படுத்தினாதான் நான் ஒரு உயரிய பொருளாக அல்லது ஒரு கனத்துக்குரியவளாக, ஒரு மேன்மை உள்ளவளாக மாற முடியும். நம்மை மேன்மை உள்ளவளாய் மாற்றுவதற்காக இவர்களை உபத்திரவப்படுத்தும்படியாக ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார். பாருங்க, தாவீது ஒரு முறை அவர் வீட்டை விட்டு தன்னுடைய மகனாகிய அப்சலோமும் பயந்து ஓடுகிற வேளையில் அந்த மனிதன் சீமேயி தாவீதை கற்களும் மண்ணும் வாரி தூற்றி, பேலியாளின் மனு மனுஷனே தொலைந்து போ, தொலைந்து போ என்று சொல்லி அவனை மிகுந்த சாபமிட்டான். ஆனால் தாவீதோடு கூட இருந்ததான யுத்த வீரர்கள் சொல்கிறார்கள், இந்த மனிதன் இந்த செத்தனாய் எதுக்கு ராஜாவை நிந்திக்கிறது, நான் அவனை கொன்று போடட்டும் என்று. அப்போது தாவீது சொன்னது, என்னை நிந்திக்கும்படியாக கர்த்தர் இவனை அனுப்பியிருக்கிறார், கர்த்தர் அவனிடத்தில் சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் சொன்னதான வார்த்தையை அவன் நிறைவேற்றுகிறான் என்பதாக. காரணம், தாவீதுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வு வருவதற்காக ஆண்டவர் அந்த சீமையை பயன்படுத்தினார். உங்கள் வாழ்க்கையில் கூட சில சீமைகள், ஒருவேளை பேர் மாற்றமாக இருக்கலாம், சீமையுடைய தன்மை உள்ளவர்கள் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் உங்களை உபத்திரவப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சிலருடைய வாழ்க்கையில் மாமியார் மாமனார் இப்படி அநேக நபர்களை ஆண்டவர் உங்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த உபத்திரவம் அதி சீக்கிரமாக நீங்கும் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். சிலருக்கு வேலை செய்கிற இடங்களில் எஜமான்கள் உபத்திரவப்படுத்துகிறவர்களாக ஆண்டவர் நியமித்திருக்கிறார்கள். சிலரை சக பணியாளர்கள் உபத்திரவப்படுத்துகிறவர்களாக ஆண்டவர் நியமித்திருக்கிறார். சிலருடைய வாழ்க்கையில் நன் நம்பினவர்கள் அறிமுகமானவர்கள் உபத்திரவப்படுத்துகிறவர்களாகவே மாறுகிறார்கள். சிலருடைய வாழ்க்கையில் அறிமுகம் இல்லாதவர்கள் கூட இவர்களை உபத்திரவப்படுத்தும்படியாக ஆண்டோர் அனுப்பினதான ஒரு பாத்திரங்களாக இருந்து ஆண்டுடைய திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் உபத்திரவம் வரும் என்று ஆண்டவர் ஏற்கனவே சொன்னார். இயேசு சொன்னார், உல உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்பதாக. அப்போ உபத்திரவம் நமக்கு வரும் என்று ஆண்டவர் இயேசு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். பவுலும் சொல்லுகிறார், நாம் அநேக உபத்திரவம் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று அப்போ சில பதினான்கு அதிகாரத்தில் பவுல் சொல்லியிருக்கிறார். அப்போ உபத்திரவம் நமக்கு உண்டு. உபத்திரவத்தின் ஊடாக நாம் ஆண்டுடைய பார்வை ஆண்டுடைய ராஜ்யத்துக்கு போக வேண்டும். உபத்திரவம் இல்லாமல் நிச்சயமாகவே உயர்வு இல்லை. பாருங்க, பரீட்சை இல்லாமல் பிள்ளைகளுக்கு ப்ரமோஷன் கிடையாது. பரீட்சை இல்லாமல் நமக்கு ஒரு வேலை இல்லை. பரீட்சை இல்லாமல் பதவி உயர்வு இல்லை. அப்போ எல்லாவற்றுக்குமே ஒரு பரீட்சை இருக்கிறது போல் நம்முடைய வாழ்க்கையில் அதிக கன மகிமை உண்டாவதற்காக சில பரீட்சை, சில உபத்திரவங்களை ஆண்டவரே நியமித்திருக்கிறார். அந்த நியமித்த பாதையில், ஆண்டவர் நியமித்த பாதையில் நாம் பொறுமையோடு இந்த உபத்திரவங்களை சகிப்போமானா நிச்சயமாகவே நமக்கு ஒரு அதிக கன மகிமை, சாதாரணமான கனம் இல்லை, அதிக கன மகிமையை உண்டாக்கும் என்று வாசிக்கிறோம். எது அதிக கன மகிமையை உண்டாக்கும்? இன்றைக்கு நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறதான உபத்திரவங்கள், இன்றைக்கு நான் சந்தித்து கொண்டிருக்கிறதான தோல்விகள், இன்றைக்கு நான் சந்தித்து கொண்டிருக்கிறதான மற்றவருடைய வசைமொழிகள், இன்றைக்கு நான் சந்தித்து கொண்டிருக்கிறதான மற்றவருடைய பரிகாசங்கள் நமக்கு அதிக கன மகிமையை உண்டாக்கும் என்று பவுல் சொல்கிறார். எத்தனை பேருடைய வாழ்க்கையில் சில நபர்கள் உபத்திரவப்படுத்துவதற்காகவே அவர்களை அவர்களிடத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க, உபத்திரவப்படுத்துவதற்காகவே பிறந்து வளர்ந்து வந்தவர்கள் போல காணப்படுகிறார்கள். எப்போ பார்த்தாலும் அவர்களை உபத்திரவப்படுத்துகிறதே அவருடைய வேலையாக காணப்படுகிறது. உதாரணமாக பாருங்கள், அந்த அன்னாளை அவருடைய சக்களத்தி பெனின்னாள் உபத்திரவப்படுத்தினபடினாலே, பரிகாசம் பண்ணபடினாலே அவள் ஒரு அழகான விலையேற பெற்றதான ஒரு சாமுவேலை பெற்றெடுக்க முடிந்தது. அந்த அந்த சக்களத்தி ஆகிய அந்த பெனின்னாள் அன்னாளை நிந்திக்காமல் பரிகாசம் பண்ணாமல் ஆலயத்து வரும்போதெல்லாம் அவளை மன நோகடிக்காமல் இருந்திருப்பாளானா நிச்சயமாகவே அன்னாள் தேவ சமூகத்தில் போய் அழுது புலம்பி ஜெபித்திருக்க முடியாது. காரணம், அவளுக்கு பலியிடுகிற நேரத்திலெல்லாம் எல்கானா ரெண்டு மடங்கு சாப்பாடு அவனுக்கு கொடுப்பான். அவன் அன் எல்கானா அன்னாளை பார்த்து சொல்கிறான், பத்து குமாரரை பார்க்கலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்று. பிரியமானவர்களே, அப்போ அன்னாளுடைய வாழ்க்கையில் எந்த விதமான குறைவும் இல்லை. ஒருவேளை பிள்ளை இல்லாமல் இருந்தாலும் அழகாக கணவன் சொல்கிறான், நான் உனக்கு பத்து பிள்ளைகளை பார்க்கலும் மேன்மை உள்ளவனாக இருக்கிறேனே, நீ எதுக்கு கவலைப்படுகிற, நீ ஏன் அழுகிறாய், நீ ஏன் சாப்பிடாமல் இருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய் என்று சொல்லி தேற்றக்கூடியதான ஒரு எல்கானா. ஆனால் அவள் ஒரு அழகான ஒரு தீர்க்கதரிசியை, ஒரு ரா ஒரு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணக்கூடியதான ஒரு ஆசாரியனை, ஒரு சாமுவேலை பெற்றெடுக்க வேண்டுமானால் தேவன் ஏற்படுத்தினதான அந்த உபத்திரவப்படுத்துகிற பாத்திரம் பெனின்னாளாய் காணப்பட்டாள். உங்கள் வாழ்க்கையில் கூட இப்படிப்பட்ட பெனின்னாட்கள் உண்டு. இப்படிப்பட்ட எல்கானாக்கள் இருந்தாலும் பெனின்னாக்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார். எதற்காக? நீங்கள் போய் மனம் கசந்து அழுது ஜெபித்து இந்த இந்த உபத்திரவம் அதிக கன மகிமையை, கன கனமான ஒரு சாமுவேலை பெற்றெடுப்பதற்காக, விலையேற பெற்றதான ஒரு சாமுவேலை பெற்றெடுப்பதற்காக, எழுத்தின்படியாக சாமுவேல் மாத்திரமில்லை, உடைய வாழ்க்கையில் அதிக கன மகிமையை பெற்றுக்கொள்வதற்கு, அதிக மேன்மையை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் சில பிணி நாட்களை உடைய வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறார். அந்த பிணி நாட்களுக்காக நீங்கள் ஆண்டவர் நன்றி சொல்ல வேண்டுமே ஒழிய, இந்த பிணி நாளை நிந்திக்கிறாளே, பரியாசம் பண்ணுகிறாளே, என்னை உபத்திரவப்படுத்துகிறாளேன்னு சொல்லி நாம் துக்கப்படக்கூடாது. அந்த அந்த பெனின்னாள் யார் என்பதை இந்த காலவேளையில் அறிந்து கொள்ளுங்க. அந்த பெனின்னாள் யார் என்பதை இப்போதே நீங்கள் அறிந்து அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவருடைய வாழ்க்கையில் அதிக கன மகிமையை தருவதற்காக இந்த பெனின்னாள் என்னுடைய வாழ்க்கையில் தந்தீரே என்று சொல்லி அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்த பெனின்னாள் ஒருவேளை உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் நாத்தனாராக இருக்கலாம், உங்கள் மாமியாராக இருக்கலாம், உங்களுடைய சொந்தக்காரங்களாக இருக்கலாம், உங்களுடைய எதிர் வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். அந்த பெனின்னாள் யார் என்று அறிந்து அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு கன மகிமை உண்டாகும். ஆண்டவர் பார்த்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த கால வேளையிலும் உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தை நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் அதிக கனமகிமை உண்டாக்கும் என்று பவுல் மூலமாக இந்த கால வேளையில் எங்களோடு பேசினீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் சில ஆண்டவர் உபத்திரத்தினூடாக நடந்து கொண்டிருக்கிறோம், உபத்திரத்தினூடாக நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த உபத்திரவம் எங்களுக்கு த பொறுமையை உண்டாக்குறது, இந்த பொறுமை எங்களுக்கு பரீட்சையை உண்டாக்குறதப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பொறுமை ஆண்டவரை கத்த அந்த உபத்திரத்தின் ஊடாக நாங்கள் ஆண்டவர் அதிக கனமகிமையை பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரவான்களாய் மாறுகிறபடி நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உபத்திரப்படுத்துகிற சிலரை எங்களை ஏற்படுத்தி இருக்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு இந்த கனத்துக்குரியவர்களாக மாற்றுவதற்கு, கனமகிமை பெற்றுக்கொள்வதற்கு சில உபாத்தியாராக, சில ஆண்டவரை கர்த்தாவே அப்பா எங்களை ஆண்டவரை காயப்படுத்துகிறவர்களாக, கண்ணீர் வடிக்க வைக்கிறவர்களாக, ஆண்டவரை எங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களாக சில ஏற்படுத்தியிருக்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த உபத்திரவம் நாங்கள் பொறுமையாய் காணப்பட, இந்த உபத்திரவம் நாங்கள் ஆண்டவரை கர்த்தாவே அப்பா இன்னும் உம்மோடு உம்மோடு கிட்டி நெருங்கத்தக்கதான கிருபைகளை ஆண்டவர் தர வேணும்னு ஜெபிக்கிறோம். இந்த காலவேளையில் இந்த வார்த்தைகளுக்கு கேட்டு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே அப்பா அதை அதிக கன மகிமைக்கு உரியவர்களாக ஆண்டவர் மாற்றுவீராக. உம்முடைய நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துங்க இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.